வணக்கம். உங்களோட வாழ்க்கையில பார்த்த உடனே வெளிப்புற தோற்றத்தை வச்சு யாரையுமே இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்க வாயை திறக்கிற வரைக்கும் நம்மளோட கண்ணுக்கு காகமும் குயிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரிதான் மனுஷனோட வாழ்க்கையும். அவங்க கூட நீங்க பழகி பாத்தீங்கன்னா தான் அவங்க யாரு எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியுங்க. பார்த்த உடனே யாரையும் இவங்க நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவு பண்ணிடாதீங்க. கடைசியில அது உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறது தான் உண்மைங்க. உங்க மனசுல இருக்கிற வலிகள் இருக்கு பாத்தீங்களா, அதை மறைச்சுக்கிட்டே சிரிச்சு வாழ்றதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல உங்களோட வலிகளை இன்னும் கொஞ்சம் கிளறி அதை இன்னும் அதிகப்படுத்தி உங்களை பார்த்து சிரிக்கிறதுக்கு உங்களை சுத்தி இங்க ஒரு கூட்டமே காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மைங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வலிகள் இருக்கு அப்படின்னா அதை மறைச்சி சிரிச்சு வாழ பழகிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. நீங்க யார்கிட்ட பழகுறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. அவங்க கிட்ட எந்த விஷயத்த நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். நீங்க நல்லவங்க கிட்ட பழகுனீங்க அப்படின்னா யாரையும் ஏமாத்தாம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க கத்துக்குவீங்க. கெட்டவங்க கிட்ட பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கிட்டையும் ஏமாறாம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க கத்துக்குவீங்க. ஆக மொத்தம் நம்ம யாரு கூட சேர்றோம் அப்படிங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. அவங்க கிட்ட இருந்து எந்த விஷயத்த நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். தேவைன்னா மட்டும் வரக்கூடிய உறவுகளையும் தேவையில்லாம நம்ம கிட்ட வந்து ஒட்டக்கூடிய உறவுகளையும் கொஞ்சம் தள்ளி வச்சே இருக்க பழகுங்க. அப்பதான் நமக்கு தேவையானப்போ நம்மளுடைய நிம்மதி நம்மளை விட்டு போகாம இருக்கும் அப்படிங்கிறது தான் இங்க உண்மைங்க. இங்க ஒரு கதை மாதிரி தான் இங்க ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையும். அது எந்த அளவுக்கு நீளமா இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு சிறப்பா இருந்துச்சு அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே மாதிரி நல்லது கூட சில இடங்கள்ல பேசாம இருக்கிறது தான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க மத்தவங்களோட ஒரு சில நேரங்கள்ல போராடுறதா நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையில போராட்டம் அப்படிங்கிறது உங்களோட மனசுக்குள்ள உங்களுடைய எண்ணங்களோட நீங்க போராடக்கூடியதுதான் இங்க மிகப்பெரிய போராட்டம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. இங்க தெரிஞ்சு தவற விட்டாலும் சரி, தெரியாம தவற விட்டாலும் சரிங்க, சில விஷயங்கள் உங்களுக்கு மறுபடியும் கிடைக்காது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. கிடைக்கும் போதே வாழ்க்கைய அனுபவிச்சு வாழ கத்துக்கோங்க. தனிமை அப்படிங்கிறது துரோகம் இல்லாத மிகச்சிறந்த தோழன். அதே மாதிரி மௌனம் அப்படிங்கிறது தண்டனை இல்லாத மிகச்சிறந்த பாதுகாப்பு. கொஞ்ச நாள் உங்களோட வாழ்க்கையில தனிமையிலையும் கொஞ்சம் மௌனமாவும் வாழ்ந்து பாருங்க. உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே சரியாகிடும் அப்படிங்கிறது தாங்க உண்மை. இங்க உறவுகளுக்குள்ள எவ்வளவுதான் சண்டைகள் வந்தாலும் அதுல அடுத்தவங்க தலையிடுறத ஒரு நாளும் தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுமதிக்காதீங்க. நீங்க நல்லா வாட்ச் பண்ணி பாத்தீங்கன்னா சிங்கங்களுக்குள்ள எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நடுவுல நாய்கள் வந்து தலையிடுறத அந்த சிங்கங்கள் ஒரு நாளும் அனுமதிக்காது. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் யார சொல்றேன், எதுக்காக சொல்றேன்னு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில அது கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா பிரச்சனையா இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்க்க முடிவு பண்ண முயற்சி பண்ணுங்க. அடுத்தவங்களை நுழைய விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்குள்ளேயே சிண்டு முடிஞ்சு விட்டு இங்க நடக்கிறது அங்கேயும் அங்க நடக்கிறது இங்கேயும் சொல்லி உங்களை பிரிக்கிறதுக்கு தான் இங்க உங்களை சுத்தி நிறைய பேர் காத்துட்டு இருக்காங்களே தவிர உங்களை சேர்த்து வைக்கிறதுக்காக இங்க ஒருத்தரும் பாடுபட மாட்டாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. சோ நான் எல்லாரையும் சொல்ல கிடையாதுங்க, ஒரு சிலரை தவிர இங்க ஒரு சில நல்ல உள்ளங்களும் உங்களை சுத்தி இருப்பாங்க, நான் அவங்கள சொல்லவே கிடையாதுங்க. முக்கால்வாசி உங்களை சுத்தி இருக்கக்கூடிய தீய மனிதர்களை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் போட்டிருக்கேங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.